மக்களே, இப்போ நம்ம என்ன ரெடி பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, என் மனைவி கேட்ட egg fried rice. Egg fried rice செய்ய எல்லா இன்க்ரீடியன்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போது சமைச்சிடலாம். ஆரம்பிக்கலாமா? தேவையான எண்ணெய் போட்டுக்கலாம். மக்களே, எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம மக்களே, நம்ம கேரட், முட்டைகோஸ், வெங்காயம். ஃபைனலாக வெங்காயத்தை சேர்த்தாச்சு. மக்களே, ரெடி ஆகிட்டே இருக்குது. மக்களே, நமக்கு தேவைக்கேற்ற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மக்களே, ஓகே, நம்ம எடுத்த ரைஸை போட்டுடலாம். அதுக்கப்புறம் மசாலா, நம்ம சோயா சாஸ், உப்பு, சால்ட்டு போட்டுக்கலாம். ஓகே, மக்களே, என் மனைவிக்கு நம்ம பண்ண ஃப்ரைட் ரைஸை கொடுக்கலாம். Egg fried rice சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆசைப்பட்டு கேட்டாங்க, பண்ணி கொடுத்தோம். மக்களே, கமெண்ட்ல யாரும் கழுவி கழுவி ஊற்றாதீங்க, என்னடா அப்படி இருக்குது அப்படி இருக்குன்ட்டு இப்படி இருக்குன்ட்டு. ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியலையே.
செம்மையாக இருக்குது. Egg fried rice கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. So much.
Thank you.